அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் புனிதமான ரஜபுடைய மாதத்தில் ஓத வேண்டிய மிகச்சிறந்த ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தான் பார்க்க போகிறோம். அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான ஒரு மாதத்தில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையுமே அல்லாஹ் தாலா மிக கவனிக்கிறான். இன்னும் அதற்கு மிகச்சிறந்த பலன்களையும் நன்மைகளையும் நமக்கு வாரி வாரி கொடுக்கறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு சொல்ல போகிற இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனமானது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஆட்சி, அதிகாரம், வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த வசனம். இந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம கேட்கும்போது நம்முடைய துவாக்கள் அனைத்துமே நமக்கு கபூல் ஆகுது. ஏன்னா நபிமார்களுக்கு சொல்லப்பட்ட ஒவ்வொரு துவாவுமே அவங்களுக்கு மட்டுமே கிடையாது, அனைத்து உம்மத்தினர்களுக்குமே அப்படின்னு நமது நபியவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. எனவே அந்த முறையில் நம்ம எந்த தேவைக்குமே திருக்குர்ஆனை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் பலவிதமான குறிப்புகளையும் ரகசிய வார்த்தைகளை கொண்ட துவாக்களையும் இன்னும் நம் வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே அல்லாஹத்தாலா நமக்கு துவாவாக கொடுத்துருக்கிறான். அந்த துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னாலே அந்தந்த நபிமார்களுக்கு கிடைச்ச அத்தனை சிறப்புகளுமே நமக்கும் கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகங்களுமே கிடையாது. இந்த வசனத்தில் குறிப்பிட்டிருக்கிற அந்த ஒரு துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய அனைத்து விதமான தேவைகளும் துவாக்கள் அனைத்துமே நமக்கு கபூல் ஆகுது. இன்னும் நமக்கு செல்வத்தில் அல்லாஹத்தாலா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறான். நம்ம ஒரு ஆட்சி அதிகாரத்தில் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்க விரும்பணும் அப்படின்னா இது ஒரு மிகச்சிறந்த ஒரு துவாவாக இருக்கும். எனவே இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபுடைய நாட்களில் அல்லாஹ்வினுடைய மாதத்தில் நீங்கள் ஓத ஆரம்பிங்க. ஒரு நாளில் நீங்கள் 100 முறை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த மாதம் முழுவதுமே உங்களால் எந்த அளவுக்கு அதிகமாக ஓத முடியுதோ ஓதுங்க. ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த மாதம் முடிவதற்குள்ளேயே அல்லாஹ் தாலா உங்களை செல்வ நிலையில் உயர்ந்த அந்தஸ்தை ஏற்படுத்துவான். ஆட்சி, அதிகாரம், பதவி நீங்கள் என்ன கேட்டாலுமே அல்லாஹ் தாலா அதில் உங்களை உயர்ந்த இடத்துல உங்களை வச்சிருப்பான். இன்னும் உங்களுடைய துவாக்கள் ஒட்டுமொத்த துவாக்களுமே அல்லாஹ் தாலா கபூல் செஞ்சிருப்பான். அனைத்துமே நிறைவேறி இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகங்களுமே கிடையாது. ஏன்னா இது அப்படிப்பட்ட வார்த்தைகள். இன்னும் நம்ம பாவங்களுமே இந்த ஒரு துவாவின் மூலமாக மன்னிக்கப்படுது. எனவே அப்படிப்பட்ட சிறந்த ஒரு துவாவை பார்க்கலாம். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா யம்பகி லிஅஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ரப்பே, என் இறைவனே, என்னை மன்னித்தருள்வாயாக, அன்றியும் பின்னர் எவருமே அடைய முடியாத ஓர் அரசாங்கத்தை எனக்கு நீ நன்கொடையளிப்பாயாக, நிச்சயமாக நீயே மிக பெருங்கொடையாளியாவாய் என்று நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுனாங்க. இதை ஓதன உடனேயே அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு மிகப்பெரிய அரசாங்கத்தை ஏற்படுத்தினா. அது யாருமே இதுவரைக்கும் அடைய முடியாத, இனிமேலும் அடைய முடியாத ஒரு அரசாங்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். ஏன்னா இந்த ஒரு துவாவுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா இது அல்லாஹ் தஆலா கொடுத்த துவா, திருக்குர்ஆன்ல அவன் சொல்லப்பட்ட துவா. இந்த துவாவை ஓதி அவங்க கேட்டிருக்காங்க. அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். ஒரு நபியுடைய வாழ்வையே அல்லாஹ் தஆலா இவ்வளவு சிறப்பாக அமைச்சான் அப்படின்னா இதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் நாமும் ஓதணும் அப்படின்னா கட்டாயமாக அப்படிப்பட்ட சிறப்புகளையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். ஏன்னா அவங்களுக்கு மட்டும் கிடையாது இந்த துவா, முஃமின்கள் அனைவருக்குமே. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவில் பல சிறப்புகள் இருக்குது. அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். வஹாப் அப்படின்ற அல்லாஹ்வினுடைய சிறந்த பெயர் இதில் இருக்குது. அதை கொண்டு கேட்டாலே நம்முடைய அனைத்து துவாவுமே கபூலாகும். இன்னும் செல்வத்தில் அல்லாஹ் தஆலா உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான். யாரெல்லாம் பண பிரச்சனையில் இருக்கீங்களோ அல்லது வேலை விஷயத்தில் ஒரு தொழில் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பான். இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் ஓதாமல் விட்டுறாதீங்க. இது ஒரு நபியுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைத்த ஒரு அற்புதமான துவா. அதுவும் இதில் துவா கபூலாகக்கூடிய ரகசிய வார்த்தை இருக்குது. அதாவது ரப்பி அப்படிங்கிற ஒரு சிறந்த தன்மை இருக்குது. ரப்பே, என்னுடைய இரட்சகனே, என்னுடைய அல்லாஹ்வே அப்படின்னு மொத்த அல்லாஹ்வினுடைய பெயருமே இந்த ரப்பில் தான் இருக்குது. ஏன்னா அதனால தான் பல நபிமார்கள் ஓதிய ஒவ்வொரு துவாவிலையுமே ரப், ரப்பனா இந்த இரண்டு வார்த்தைகள் கண்டிப்பாக இடம்பெறும். அதுவும் அவங்க ஓதிய ஒவ்வொரு துவாக்களுமே திருக்குர்ஆனில் இடம்பெறக்கூடிய துவாக்கள் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தில் உயர்ந்த நிலையை அடையணும், இன்னும் உங்களுடைய துவா பெரிய துவாவாக இருக்குது, வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய துவாவாக இருக்குது, அது ஒரு மிகப்பெரிய துவா அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபினுடைய மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே இந்த துவாவை முழுவதுமாக ஓதிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் 100 முறைக்கு குறையாமல் நீங்கள் ஓதிட்டு வாங்க. கட்டாயமாக அல்லாஹ் தஆலா இந்த மாதம் முடிவதற்குள் உங்கள் அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.